வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேட்பதை அனைத்தும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிவ மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் வந்து அனைத்துமே கொடுக்கும் அம்மா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அனைத்துமே வந்து கொடுக்கும். அதே போல் வந்து நினைத்த காரியங்களையும் வந்து நடத்தும். இது வந்து வரமா சாபமான்னு கேட்டீங்க அப்படின்னா வரம் தான். ஆனால் அதே சமயம் வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதுவே வந்து சாபமாக வந்து நின்றும். நான் எது போல விஷயங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நபருக்கு வந்து ஒரு சாமானிய மனிதனுக்கு வந்து அவன் நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து நடந்து செல்வம் வந்து அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா அவன் வந்து என்னால் தான் எல்லாம் முடியும் அப்படின்ற ஆணவத்தில் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா இதே மந்திரம் வந்து அவனுக்கு சாபமாக வந்து முடிஞ்சிடும். அதே இது இந்த மந்திரத்தை வந்து சரியான முறையில் வந்து பிரயோகம் பண்ணி வச்சு ஒரு நபருக்கு வந்து தலைக்கணம் இல்லாமல் வந்து பிரயோகம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க நல்ல நிலையை வந்து அடைவாங்க. அதே போல் வந்து இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் பிரயோகம் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். முதல் விஷயம் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து காலைல சாமி கும்பிடுவீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். அதே போல் வந்து சிவ ஆலயத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அங்கேயும் இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். இந்த மந்திரத்துக்கு சாப நிவர்த்தி எல்லாம் எதுவும் கிடையாதுப்பா. யார் வேண்டுமானாலும் தாராளமாக வந்து பிரயோகம் பண்ணலாம். அதே போல் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமங்களையும் நான் வந்து சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மந்திரத்தை வந்து எதையாவது வந்து எதிர்பார்த்தபடி வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சிங்க அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு வந்து பலன் தராது. எனக்கு வந்து பணம் வேணும், இல்லை அப்படின்னா நினச்ச காரியம் ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நினச்சிக்கிட்டு வந்து இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பலன் தராது. நீங்கள் தினந்தோறும் வந்து பிரயோகம் பண்ணி வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னாவே சரி, காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு இரு வேளையுமே இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். அதே போல் வந்து ஒரு 3 முறை வந்து உச்சரிச்சாவே போதும். இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு 21 முறை வந்து உச்சரிக்கலாம். நீங்கள் தினந்தோறும் வந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை நீங்களே வந்து கண்கூடவே வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். உடனே வந்து கிடைக்காது. ஒரு ஒரு மாதம் இல்லை அப்படின்னா ஒரு 20 நாள் அது போல் வந்து ஆகும். ஏன்னா அது அவங்கவுங்களோட உச்சரிக்க முறையை பொறுத்து இருக்குது. அதே போல் வந்து மன அமைதிப்பட்டிருக்கிற நேரத்தில் மட்டும் வந்து உச்சரிங்க. மனம் வந்து சஞ்சலப்பட்டிருக்கிற நேரத்தில் வந்து உச்சரிக்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனம் வந்து அமைதியாக இருந்தால் மட்டும்தான் எந்த மந்திரம் உச்சரித்தாலும் வந்து சரியாக வந்து வேலை செய்யும். இல்லை அப்படின்னா அந்தளவு வந்து பலன் வந்து தராது. குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து உச்சரிங்க. முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து உச்சரிங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த அளவுக்கு வந்து உச்சரிக்கலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. உங்களுக்கு வந்து என்ன தேவை இருந்தாலும் வந்து நிவர்த்தி வந்து ஆகும். இப்போ ஒரு பண தேவை ஒரு சில நபர்களுக்கு இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு வீடு வாங்கணும்னு இருக்கும். இல்லை அப்படின்னா திருமணம் ஆகணும் அப்படின்றது இருக்கும். பல தேவைகள் வந்து இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். நன்றி, வணக்கம்.